அன்பார்ந்த சேலம் மாவட்ட மக்களுக்கு ஓர் நல்ல தகவல். நமது நிறுவனத்தின் சார்பாக சேலம் அரியானூருக்கும் காக்காப்பாளையத்திற்கும் இடையில் சட்டக்கல்லூரிக்கு அருகாமையில் புதிய வீட்டுமனை பிரிவுகள் அமைய பெற்றுள்ளது. இது ஆன் the NH road பாயிண்டிலிருந்து மிக அருகாமையில் இருக்குது. இதில் இது வந்து வெள்ளை மாளிகை விநாயகா மிஷன் கல்லூரி. அதைத் தொடர்ந்து 1008 சிவலிங்கம் கோயில் டென்டல் கல்லூரி. பாருங்கள், இதுதான் 1008 சிவலிங்கம் கோயில். இதை தொடர்ந்து அப்படியே நம்ம என்ஹெச் ரோடு பாயிண்ட்லேயே போய்கிட்டே இருக்கிறோம் நம்ம சைட்டுக்கு. அடுத்த பாயிண்ட் வியூ வரத்துக்குள்ளே என்ன ஏதுன்னு பாருங்கள். இது வந்து விநாயகா மிஷினுடைய ஹாஸ்பிட்டல் கல்லூரி அந்த தளவு பகுதியில் அமைஞ்சிருக்குது. இதை தொடர்ந்து அப்படியே ஆண்டவே போனால் கல்லூரிகள் நிறைந்த பகுதியில் இது வந்து சட்டக்கல்லூரி, கல்லூரிகள், ஆன்மீக ஸ்தலங்கள், தொழில் நிறுவனங்கள் அமைந்த பகுதி. இப்போ பாருங்கள், நம்ம சைட்டுக்கு வந்துட்டோம். சட்டக்கல்லூரிக்கு அருகாமையில் இருக்குது. நம்ம வீட்டுமனை பிரிவுக்கு வந்தாச்சு. இதில் வந்து என்னென்னா DTCP approval, RERA approval, drainage, தார் ரோடு, ஸ்ட்ரீட் லைட்டு, சகல வசதிகளுடன் வாஸ்து பிரகாரம் அமையப்பெற்று இருக்கின்றது. இந்த வீட்டுமனை முன்பதிவிற்கு 9994940849.